வரும் வரும், கீழே விடு. அது நல்லா வைக்கணும். ஓகேவா? சீக்கிரம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு டெலிவரி. ஓகேங்களா? 3 பேனல் சும்மா டெஸ்டிங் தான். 3 பேனலு 900 வாட்ஸ். ஓகேங்களா? எழுந்தால் தான் நல்லா வரும். Hello friends, JM Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சு டெலிவரி. ஓகேங்களா? 3 பேனல் போட்டு அந்தியூரில் போட்டு கொடுத்துருக்குறேங்க. பாருங்கள், தண்ணி பாருங்கள். 2.5 இன்ச்சு டெலிவரி. உள்ளே வந்து ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா 40 அடி இருக்குது. 40 அடிக்கு மேலே இருக்குது. 30, இது வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி தான் வேலை இருக்குது. 40 அடி சூப்பராக வேலை செய்யுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இந்த மரத்துக்கெல்லாம் இதுக்கு போடுறதுக்கு தான். அதுக்கு முன்னாடி நம்ம முதல் முறை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ண கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும். கிணறு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை, அண்ணாவுக்கு தான் பண்ணி கொடுத்தணும். அண்ணா ஓகேவாண்ணா உங்களுக்கு?
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகேண்ணா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு டெலிவரி பண்ணுங்கிறேன். 2 தண்ணி தான் வருது. ஏன்னா ஃபுல்லாக ஆழம் கீழே போயிடுச்சு. மேலே போகிற மாதிரி சரியாக போயிடும். 2 மோட்ரு போட போகிறேங்க. ஓகேங்களா? இவத்து ஒரு மோட்ரு தண்ணி இந்த மாதிரி குழி இங்கே ஒட்டி இங்கே ஒரு மோட்ரு, கீழே ஒரு மோட்ரு, 2 in 1 motor. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி காயுது. அதனால் இப்போதைக்கு போட்டு விட்டுனுக்கிறேன் அப்படியே. அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். ஓகேங்களா? தண்ணி சூப்பராக வருது. அண்ணா உங்களுக்கு உங்கள் பேருண்ணா?
மணி.
மணியா? அம்மா பேர்?
கிருஷ்ணவேணி.
மணிங்களா? சரி சரிண்ணா. அம்மா உங்களுக்கு சந்தோஷம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, அது பாட்டுக்கு வந்து
நான் வர முடியாது சாமி, நடக்க முடியாது.
சரிம்மா.
ஏதோ இந்த போடலுக்கு இல்லை ரெடி பண்ணுறதா இருந்ததுன்னா பார்த்து போட்டு கொடு.
ஆ, வந்துச்சுன்னா எதுனா இருந்துச்சுன்னா வந்து போட்டு கொடுக்குறேம்மா நான். ஆ, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா போட்டு கொடுக்குறேன். கிணறு பாருங்கள், அங்கே இருக்குது பாருங்கள். இதில் கரண்ட் மோட்டரும் இருக்குது. இது வந்து சோலார் போட்டு அது பாட்டு ஓட்டுனுக்கிறேன்னு அண்ணா வந்து ரெடி பண்ணி போட்டு விட்டுனுக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து கிராமத்தில் யாருன்னா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. 2 இன்ச்சு தான் போடணும். வித்து உள்ளாவே வச்சிருச்சு. ஓகேங்களா?